يا ولي الحسنات، يا رفيع الدرجات، كفروا عني ذنوبي يا رسول الله، واعف لي عن سيئاتي يا حبيب الله. لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله يا رسول الله، محمد رسول الله يا حبيب الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه، وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புனிதமான இந்த இடத்தில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி நல்ல விஷயங்களை சொல்வதற்கும் அதை கேட்பதற்கும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாகவும், நம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை அடிபரலாதபடியே பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஃபுகஹாக்கள், குதுபுகள், நக்தாபுகள், குறிப்பாக இங்கே குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தையும் சமாதானமும் என்றும் குறைவின்றி நீங்காமல் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பு குறித்தவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தனது திருமறையிலே ஹுவல்லதி ஹலகக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, அல்லாஹ் ஹலகலக்கும் உங்களுக்கு மாஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் உள்ள அத்தனையும் மனிதர்களாகிய உங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லித் தருகின்றான். பூமியில் இருக்கக்கூடிய அத்தனையும் மனிதர்களுடைய பயன்பாட்டிற்காக அல்லாஹ் படைத்தது. அது ஊர்வன, பரப்பன, நடப்பன என்ற எல்லா விலங்குகளும் மனிதனுடைய நேரடி பயன்பாட்டுக்காக அல்லது மறைமுகமான சில பயன்பாட்டுக்காக வேண்டி அல்லாஹ் ஒவ்வொரு படைப்புகளையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். குரானிலே ஹதீஸிலே பல விலங்குகளை பற்றி நாம் பார்க்க முடியும். குறிப்பாக குர்ஆனுடைய சில அத்தியாயங்கள் விலங்குகளுடைய பெயரை கொண்டே அல்லாஹ் வைத்திருக்கிறான். அத்தியாயங்கள் சூரத்துல் பக்கரா, மாடு என்று அந்த சூறாவுடைய பெயர். மாடு, அதன் மூலம் இருக்கக்கூடிய பாடம், படிப்பினைகள் அந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லுவான். சூரத்துல் ஃபீல், யானை என்று அர்த்தம். யானையுடைய படிப்பினை, பாடம், அது சம்பந்தமான விஷயங்கள் அந்த சூறாவிலே எடுக்கலாம். சூரத்துல் அன்ஆம், கால்நடைகள் என்று ஒரு சூறாவே இருக்கிறது. சூரத்துல் அன்கபூத், சிலந்தி பூச்சி, அதற்கு ஒரு சூறாவுடைய பெயரை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதே போன்று சூரத்துல் நம்லு, எறும்பு என்று ஒரு சூறாவின் பெயர் இருக்கிறது. சூரத்துல் நஹல், தேனி என்ற ஒரு பெயரிலே, தேனீக்கள் என்ற பெயரிலே சூறாவும் அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஒவ்வொரு விலங்குகளை கொண்டு மனிதன் சில பாடங்களையும் படிப்பினைகளையும் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே சூறாவின் பெயரை அல்லாஹ் இப்படி வைத்திருக்கிறார். அதில் பிரத்யேகமாக நாம் இன்று பார்க்கவிருக்க வேண்டிய விஷயம் சூரத்து நஹல், தேனீக்கள் அல்லாஹுடைய ஆச்சரியமான படைப்பு. தேனீக்கள் அல்லாஹுடைய படைகள் என்று சொல்லலாம். அல்லாஹுடைய இராணுவ படைகள் தான் தேனீக்கள் என்று சொன்னால் அது மிகையான விஷயம் அல்ல. ஆசிப் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு இவங்களை பத்தி ஒரு செய்தி ஹதீஸில் காண கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையை எடுத்து வந்தால் நூறு ஒட்டகம் என்று மக்கத்து காபிர்கள் அறிவித்தார்கள். அதே போன்று ஆசிம் இப்னு சாபித்துடைய தலையை வருகிறார்களோ அவர்களுக்கும் நூறு ஒட்டகம் என்று அறிவித்தார்கள். மக்காவில இது பிரபல்யமாக பேசப்பட்டது. நபிக்கு அடுத்து ஆசிமுடைய தலை அங்கு விலைபேசப்படுகிறது. நூறு ஒட்டகம் மட்டுமல்ல, நீங்கள் பிரியப்படக்கூடிய என்ன விலை பேசினாலும் அந்த விலையை அவர்கள் தருவதற்கு தயாராக இருந்தார்கள். ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு வன்மம் அந்த காபிர்கள் ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் மீது கொண்டிருந்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பிரபல்யமான ஒரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த தலைமுறையையும் உஹது போரிலே அழித்தவர்கள். ஒட்டுமொத்த குடும்பத்தின் தலைமுறையை அழித்தார்கள் உஹது போரில். அந்த காழ்ப்புணர்ச்சி, அந்த கோபம் ஆசிமை இல்லாமல் ஆக்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு பெண்மணி, அந்த குடும்பத்தின் தலைவி, ஆசிமுடைய மண்டை ஓட்டில் மது அருந்தாமல் நான் என் உயிர் பிரியாது என்று சபதம் இடுகிறார். ஆசிமுடைய மண்டை ஓட்டில் நான் மது அருந்துவேன் என்ற ஒரு சபதம். அந்த அளவுக்கு ஆசிம் ரலியல்லாஹு அவர்கள் மீது கடுமையான கோபம். காரணம், குடும்பத்தின் ஒட்டுமொத்த உறுப்பினர்களையும் உஹது போரில் கொலை செய்து விட்டார்கள். அன்புக்குரியவர்களே, இவ்வளவு பெரிய வெகுமதி, நூறு ஒட்டகங்கள், நீங்கள் பிரியப்படக்கூடிய பணம் கிடைக்கும் என்ற இவ்வளவு வெகுது வெகுமதிகள், இவ்வளவு விளம்பரம் செய்யப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஆசிம் இப்னு சாபித்தை யாராலும் நெருங்க முடியாது.
அவ்வளவு பெரிய மாவீரர். அது மட்டுமல்ல, அல்லாஹ் என்ன நாடுறானோ அதான் நடக்கும். இரையச்சம், உள்ளத்தில் இரையச்சம் குடிகொண்டு இருந்தது. எனவே எதற்கும் அவங்க பயப்படல. இந்த அறிவிப்பு செய்ததும் அவர்கள் இந்த அறிவிப்பு தெரியும், நம்ம தலைக்கு நூறு ஒட்டகம் பேசியிருக்காங்க, நம்ம தலை யார் எடுத்துட்டு போறாங்களோ அவங்க கேட்கிற பைசாக்களை கொடுப்பாங்க, எல்லாம் தெரியும். ஆனா பயப்படல. அன்புக்குரியவர்களே, ஹிஜ்ரி நாலாவது வருடம் சஃபர் மாசத்துல ரெண்டு கூட்டத்தார்கள் நபிட்ட வர்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, நாங்கள் எல்லாம் புதிதாக இஸ்லாத்தில் நுழைந்து விட்டோம், மார்க்கம் சம்பந்தப்பட்ட அறிவு ஞானங்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும், எனவே உங்கள் சஹாபாக்கள் குழுவிலிருந்து சில பேரை அனுப்பிச்சு வைங்க, ஆசிரியர்களாக, உஸ்தாதுகளாக, ஹஜரத்மார்களாக எங்களுக்கு அனுப்பிச்சு வச்சீங்கன்னா அவர்களிடத்தில் மார்க்க கல்வியை நாங்கள் கற்றுக்கொள்வோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே இந்த பழக்கம் இருந்துச்சு. புதுசா ஒரு ஓகே இஸ்லாத்தை தழுவிட்டாங்கன்னா இஸ்லாம் சார்ந்த சட்டத்திட்டங்கள் சொல்லிக் கொடுக்கறதுக்கு சில நபர்கள் அனுப்பிச்சு வைப்பாங்க. இவர்களை கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஒரு பத்து நபர் கொண்ட குழுவை தயார் செய்யறாங்க. பத்து நபர் கொண்ட குழுவுல ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிச்சு வைக்கிறாங்க, போங்க அவர்களுக்கு மார்க்கத்தை போதியுங்கள், அதே போன்று மக்காவுடைய தலைவர்கள் நிலையையும் அப்பப்போ அவ்வப்போது எங்களுக்கு அறிவியுங்கள். ரெண்டு விஷயம், ஒண்ணு அவர்களுக்கு கல்வியும் போதியுங்க, மக்கால தலைவர்களுடைய நிலை என்ன, நமக்கு எதிராக என்ன சதித்திட்டங்கள் தீட்டுகிறார்கள் என்பதை எல்லாம் நீங்கள் அறிந்தால் அந்த செய்தி எங்களுக்கு அறிவியுங்கள் என்று பத்து நபர்கள் கொண்ட குழுவை ஆசிபும் சாபித் ரலியல்லாஹு உட்பட பத்து பேர்த்த அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இந்த பத்து பேரும் போறாங்க. அரபு பூர்வீக குடிமக்கள் வசிக்கும் பகுதி ரஜி என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி அடைஞ்சதுமே அந்த இடத்துல மதினாவிலிருந்து சஹாபாக்கள் வரக்கூடிய செய்தியை அறிந்த சில கயவர்கள், இன்னும் சொல்ல போனால் ஹுதைல் குலத்தைச் சேர்ந்த பனு சிஹியான் என்று சொல்லக்கூடிய சில கூட்டத்தார்கள் என்ன செய்யறாங்க, பத்து சஹாபாக்கள் வந்திருக்கிறாங்க, இவர்களை பிடித்து மக்கத்து காபிரிடத்தில் கொடுத்தால் நமக்கு பணம் கிடைக்கும் என்ற பணத்தாசையில் இந்த பத்து சஹாபாக்களை வளைச்சு பிடிப்பதற்கு திட்டம் தீட்டுகிறார்கள். இதை அறிந்த சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மலை குன்றின் மீது ஏறி மேல போய் அவர்கள் தப்பிப்பதற்காக, இந்த கயவர்களிடத்தில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக மலை குன்றின் மீது ஏறி தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். மலை குன்றுல பத்து சஹாபாக்கள் இருக்கிறாங்க. கீழே கயவர்கள் என்ன செய்யறாங்க, இவங்களை புடிச்சிட்டு கொடுத்தா காசு கிடைக்கும். கீழே இருந்து கயவர்கள் என்ன செய்யறாங்கன்னா கூப்பிடுறாங்க, பயப்படாதீங்க, இன்னா வல்லாஹி லா நுரீது, அல்லாஹ் மீது சத்தியமாக நாங்க உங்களுடைய கொலையெல்லாம் செய்ய மாட்டோம், உங்களை புடிச்சு மக்கா காப்பீடு கொடுத்தா எங்களுக்கு காசு கிடைக்கும், அது மட்டும் எங்களுக்கு போதும், உங்களை கொலை செய்வது எங்கள் நோக்கம் அல்லன்னு சொல்லி கீழே இருந்து சப்தம் போட்டாலும் ஆசிபும்னு தாபித்ததை எல்லாம் சொன்னாங்க, இந்த இறை மறுப்பாளர்களுடைய சத்தியத்தை நம்ம ஏத்துக்க கூடாது, இவர்களை நம்ப கூடாது, இவர்களுடைய உடன்படிக்கை சத்தியம் எதுவும் நம்ப நம்பத்தக நம்பக தன்மை அற்றது என்பதாக ஆசிபும்னு தாபித்தது எல்லாரும் கீழே வர்றதுக்கு மறுக்கிறாங்க.
பத்து சஹாபாக்கள் மேலதான் இருக்காங்க. ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்கன்னா கீழ இருந்து அம்பு எய்கிறார்கள். இந்த காபிர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? அம்பு எய்கிறார்கள். அம்பு எய்கின்ற பொழுது நிர்பந்தமாக சஹாபாக்கள்ல பத்தில் பெரும்பாலான பகுதி சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதுல ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களும் ஷஹீதாக்கப்படுறாங்க. என்ன செய்தினா, ஏழு பேர் ஷஹீதாக்கப்பட்டுறாங்க, மூணு பேர் கீழே இறங்கி வர்றாங்க. சரி, நம்ம உயிரை பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிற இறங்கி வந்தா அதுல ரெண்டுல இன்னொருத்தர மூணாவது நபரையும் கொலை செய்து விடுகிறார்கள். ரெண்டு பேர்த்த மக்கா காபிர்களை கொடுத்து அதுக்குண்டான பணத்தை வாங்கிடுறாங்க. மேல இந்த இந்த கயவர்கள் காபிர்கள் எல்லாம் மேல போய் அந்த சடலங்களை பார்க்கறதுக்காக வேண்டி சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்ட அந்த இடத்துக்கு போய் பார்க்கும் பொழுது ஒரு நபர் அடையாளம் கண்டுகொள்கிறார். யாரை அடையாளம் கண்டுகொள்கிறார்? ஆசிம் இப்னு சாபித் கொல்லப்பட்டது அந்த நபருக்கு தெரிந்து விடுகிறது. உள்ளத்தில் அவ்வளவு சந்தோஷம். ஏன்னா இவருடைய தலைக்குத்தானே நூறு ஒட்டகங்கள் விலைபேசப்பட்டது, இப்ப இவரவே நம்ம கொன்னுட்டோமே அப்படின்னு அறிந்து கொண்ட இவர் கீழே வர்றார். ஓடி வந்து எல்லாரும் வாங்க, ஆசிம் இப்னு சாபித் கொல்லப்பட்டு இருக்கிறார், அவருடைய தலையை அவருடைய உடல் உறுப்புகள் ஏதேனும் ஒரு அங்கத்தை நம்ம எடுத்துட்டு போனோம்னா நமக்கு நூறு ஒட்டகம் கிடைக்கும், அதே போன்று நாம் கேட்கக்கூடிய பணங்கள் கிடைக்கும் என்ற சந்தோஷத்துல கீழே இருந்து அந்த கயவர்கள் காபிர்கள் எல்லாம் ஓடி மேல வர்றாங்க. இங்குதான் அல்லாஹுடைய ராணுவ படை என்று சொல்லக்கூடிய தேனீக்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கிறார். அல்லாஹுடைய ராணுவ படை தேனீக்கள் மேகமூட்டம் போன்று ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுற்றி வளைத்துக் கொள்கிறது. கயவர்கள் எப்படியாவது இந்த ஆசிமுடைய தலையை எடுத்து செல்ல வேண்டும் என்று அவர்கள் பாடுபட்டாலும் அங்கு அல்லாஹ் ராணுவ படையாக தேனீக்களை கொண்டு ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஒரு கட்டத்தில் அவங்க எவ்வளவு முயற்சி பண்ணி பார்க்கறாங்க, முடியல. எல்லா முயற்சிகளும் தோல்வி அடைகிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா இப்படி வருகிறது அறிவிப்புல, ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடல் தேனீக்களின் மூலமாக செய்யப்பட்டது போன்று அவ்வளவு தேனீக்கள் அவர்களை சூழ்ந்து பாதுகாத்தது. கயவர்கள் ஏன்னா ஆசிம் இப்னு சாபித் துவா செய்யறாங்க அல்லாஹ்ட்ட, இந்த முஷ்ரிக்கீன்கள் இணை வைக்கக்கூடிய இவர்களுடைய கரத்திலே என்னை கொடுத்து விடாதே அல்லாஹ் என்று அவர்கள் துவா செய்தார்கள். அதனுடைய பிரதிபலிப்பு, அந்த துவா கபூலானதின் பிரதிபலிப்பு என்னானது? தேனீக்கள் அல்லாஹ்வுடைய படையாக இருக்கக்கூடிய தேனீக்களை கொண்டு அல்லாஹ் பாதுகாத்தான். அன்பர்களே, தேனீக்கள் சாதாரணமான படைப்பல்ல, பிரமிக்கக்கூடிய ஒரு மாபெரும் படைப்பு அது, மாபெரும் அற்புதமான படைப்பு. அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மாபெரும் அற்புதமான படைப்பு. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி, பிரபலமான விஞ்ஞானி, அவர் சொல்லுவாரு, தேனீக்கள் மட்டும் உலகத்தில் அழிந்து விட்டால், தேனீக்கள் உலகத்தில் அழிந்து விட்டால் அந்த அழிந்ததிலிருந்து நாலு வருடத்தில் மனித இனமே அழிந்து விடுமா, மனித இனமே அழிந்துவிடும் என்று அவருடைய ஆராய்ச்சியிலே சொல்கிறது. காரணம், தேனீக்களின் மூலமாகத்தான் மகரந்த சேர்க்கை என்பது ஏற்படுகிறது. விவசாயத்தின் அதிகமான விளைச்சல்கள் தேனீக்களின் மூலமாகத்தான் நடக்கிறது. எனவேதான் சொன்னார், தேனீக்கள் இல்லை என்றால் உலகத்தில் அது இல்லாத நான்கு வருடத்தில் மனித இனமே அழிந்துவிடும் என்று சொல்லுவார். அன்பு குறித்தவர்களே, தேனீக்கள் ஆச்சரியமான படைப்பு. தேனீக்கள் நாலு வகையா இருக்கு. ராணி தேனி, ஆண் தேனி, பெண் தேனி, வேலைக்கார தேனீகள் என்று அல்லாஹ் அப்படி ஒரு படைப்பு, அற்புதமான படைப்பு வச்சிருக்கான். தேனீக்களின் கூட்டு வாழ்க்கை, தேனீக்களை பொறுத்த வரைக்கும் தனி தனி வாழ்க்கையெல்லாம் கிடையாது, தனி கொடுத்தனம் கிடையாது, கூட்டு குடு கூட்டு குடும்பம் தான், கூட்டு வாழ்க்கை தான் தேனீக்களுடைய படைப்பு. அது மட்டுமல்ல, ஒரு கூண்டில் ஒரு கூ தேனீக்கள் தன் கூட்டில வந்து நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் தேனீக்கள் வரைக்கும் இருக்குமா. ஐம்பதாயிரம் வரைக்கும் தேனீக்கள் இருக்கும். அதுல பத்து சதவீதம் ஆண் தேனீக்கள், அதுல சுமார் பதினைந்தாயிரம் வரைக்கும் வேலைக்கார தேனீக்கள் இருக்கும், மீதி எல்லாம் பெண் தேனீக்கள். இது அல்லாஹ்வுடைய படைப்பு. இதுல என்ன ஆச்சரியம்னா, ராணி தேனி ஒண்ணுதான் இருக்கும் ஒரு கூட்டுல, ஒரு கூட்டுல ராணி தேனி ஒண்ணுதான் இருக்கும். அதுதான் ஒட்டுமொத்த தேனீக்களையும் ஆட்சி செய்யும். ஒட்டுமொத்த தேனீக்களுடைய வேலைகளை பகிர்ந்து கொடுப்பது, கண்காணிப்பது, எல்லா பொறுப்பும் இந்த ராணி தேனீக்கு தான் அல்லாஹ் வச்சிருக்கான். அந்த ராணி தேனீக்கு ஆயுள் காலம், ஆயுள்ல ஒரு தடவை மட்டும்தான் கருத்தரிக்கும். அதே போல அதனுடைய ஆயுள் காலம் முப்பதிலிருந்து முப்பத்தாறு மாதங்கள் மட்டும்தான். முப்பதிலிருந்து முப்பத்தாறு மாதங்கள் மட்டும்தான் அதனுடைய ஆயுள் காலம். அது ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி ஐநூறுலிருந்து ரெண்டாயிரம் முட்டைகள் வரை பொரிக்கும். ஆண் தேனீக்களுடைய வயது ரெண்டு மாசம்தான். வேலைக்கார தேனீக்கள் ஒரு ஆறு வாரங்கள் அல்லாஹ் அதுக்கு ஆயுளை வைத்திருக்கிறான். ஒரு அரை லிட்டர் தேன் எடுப்பதற்கு தேனீக்கள் எழுபத்தையாயிரம் கிலோமீட்டர் பயணிக்கிறது. எழுபத்தையாயிரம் கிலோமீட்டர் பயணித்து தான் ஒரு அரை லிட்டர் தேநீரை நமக்கு அல்லாஹ் அதன் மூலம் கொடுக்கிறான். ஒரு கிலோ தேன் எடுப்பதற்காக வேண்டி சுமார் ஐம்பதாயிரம் மலர்களிலிருந்து தேனீக்களை சேகரிக்கிறதாம். இதெல்லாம் தேனீக்களுடைய ஆராய்ச்சி. ஆச்சரியமான படைப்பு என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். அன்பு குறித்தவர்களே, மலர்களிலிருந்து தேன்களை எடுக்கின்ற பொழுது தேனீக்களுடைய கால்களில் அந்த மலர்களுடைய மகரந்த தூள் ஒட்டிக்கொள்ளும். அந்த மகரந்த தூளோடு அடுத்த மலரில் செல்கின்ற பொழுது அந்த மகரந்த சேர்க்கை ஏற்படுகிறது. நூற்றுக்கு பெரும்பாலான சதவீதம் தேனீக்களின் மூலமாகத்தான் விவசாயத்தில் வளர்ச்சி ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அன்பு குறித்தவர்களே, அல்லாஹ் சொல்லுவான், தேனீக்கள் சாதாரணமான படைப்பல்ல, அல்லாஹுவே தேனீக்கு வகை அனுப்புறான். இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஸலுல் முஃமினி, ஒரு உண்மையான இறை விசுவாசி என்பவன் தேனீக்களை போல. ஒரு உண்மையான இறை விசுவாசி எதற்கு ஒப்பாக சொன்னார்கள்? தேனீக்களுக்கு ஒப்பாக சொன்னார்கள். காரணம் என்ன தெரியுமா? லா தஅக்குலு இல்லா தய்யிபன் வலா தலஉ இல்லா தய்யிபா. தேனீக்கள் அது நல்லதைத்தான் சாப்பிடும், நல்லதைத்தான் சாப்பிடும், நல்லதைத்தான் வெளியாக்கும். தூய்மையானதைத்தான் உண்ணும், தூய்மையானதைத்தான் வெளியாக்கும். இது ஒரு முஃமினுடைய தேனீக்களின் மூலமாக ஒவ்வொரு முஃமின்களும் படிப்பனையாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். எனவேதான் ஹலாலானதையே மனிதன் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும், சுத்தமான உணவையே மனிதன் உண்ண வேண்டும். தேனீக்களின் மூலம் நீங்கள் படிப்பனை வர வேண்டும் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப தேனீக்கள் சுத்தமானதை உண்பது போன்று முஃமின்கள் சுத்தமான ஹலாலானதையே உண்ண வேண்டும் என்று ஒரு பாடத்தை சொன்னார்கள். அதே போன்று தேனீக்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு வாழ்க்கை தான். கூட்டு வாழ்க்கை ஒற்றுமையோடு முஃமின்கள் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு வெற்றி இருக்கிறது. தனிமரம் தோப்பாகாது என்று சொல்வார்களே, அதுபோன்று தேனீக்களத்தில் நாம் பெற வேண்டிய பாடம் கூட்டு வாழ்க்கை, ஒற்றுமை. ஒற்றுமை இஸ்லாமியரிடத்தில் இருக்கின்ற காலம் எல்லாம் யாரும் இஸ்லாமியர்கள் அழிக்கவே முடியாது. எனவே இது இரண்டாவது பாடமாக சொல்லப்படுகிறது. மூணாவது, தன் கூட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளும். ஒரு இஸ்லாமியன் முஃமின் தன் சுத்தி இருக்கக்கூடிய இடங்களையும் தன்னையும் எப்பொழுதும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது தேனீக்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச உணவுல தேன் ரொம்ப பிடிச்சது, நபிக்கு ரொம்ப பிடிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனைவி வீட்டுக்கு போவாங்க, அந்த அம்மா தேன் கொடுப்பாங்க, அதை சாப்பிடுவாங்க. நபிக்கு ரொம்ப பிடிச்ச உணவு. ஒரு கட்டத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு, சஃபியா ரலியல்லாஹு, அதே போன்று மொத்தம் மூணு நபியுடைய மனைவிமார்கள் மூணு பேர் என்ன, சௌதா ரலியல்லாஹு, இந்த மூணு பேர் என்ன செய்யறாங்க, மூணு பேர் பேசிக்கிறாங்க. நபி அங்க போய் தேன் குடிச்சிட்டு வந்தா நம்ம வாய் நாத்தடிக்குதுன்னு சொல்லுவோம், வாய் நாத்தடிக்குதுன்னு சொல்லுவோம். நபி அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நீ அந்த வீட்டுல அதிகமா இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு இவங்களுக்குள்ள ஒரு சின்ன திட்டம் தீட்டுறாங்க. அதே போன்ற நபி அவர்கள் தேன் குடிச்சிட்டு வந்து இவங்க வீட்டுக்கு வரும் பொழுது என்ன வாய் கருவேப்பிள்ள கருவேல மரத்துடைய பிசினை சாப்பிட்ட மாதிரி வாயில ஒரு ஒரு துர்வாடை அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நபிக்கு இல்ல தேன் தானே சாப்பிட்டேன், வேற ஒன்றும் சாப்பிடலையே. இதே மாதிரி அடுத்தடுத்த மனைவிகள் சொல்கின்ற பொழுது நபி ஒரு கட்டத்தில் என்ன செய்யறாங்கன்னா, அந்த மனைவி வீட்டுல போய் தேன் குடிக்கும் பொழுது கொடுக்க வரும் வருகின்ற பொழுது தேன் எனக்கு வேணாம் அப்படின்னு இனிமேல் தேன் குடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. அல்லாஹ் என்ன செய்வான்னா, நபியே நான் ஹலாலாக்கிய ஒன்றை நீங்கள் ஹராமாக்காதீர்கள், நபியே நான் ஹலாலாக்கிய ஒன்றை நீங்கள் ஹராமாக்க வேண்டாம். அல்லாஹ் என்ன செய்ய உடனே நபிக்கு அறிமுறை சொல்கிறான், நீங்க தேனை வந்து ஹராமாக்கிறாதீங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், தேனில் நிறைய பலன்கள் இருக்கிறது. நோய் நிவாரண, ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ் அல்லாஹ் சொல்றான். ஃபீஹி தேனிலே ஷிஃபாஉல் லின்னாஸ், நோய் நிவாரணம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு நாள் நபி அவர்கள் தடுத்து விட்டால் குடிக்கல, நபி அவர்கள் அதை ஹராம் ஆக்கிட்டாங்கன்னா என்ன சிக்கலாயிரும், சஹாபாக்கள் குடிக்க மாட்டாங்க. இந்த ஒட்டுமொத்த உலகமும் தேனின் மூலம் கிடைக்கக்கூடிய அந்த பலனை அனுபவிக்க முடியாமல் போய்விடும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், நபிக்கு சொல்றான், நபியை அப்படி ஹராமாக்க வேணாம், அது ஹலால் தான் என்ன நபி அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான். ஒரு சஹாபி வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என் நண்பருக்கு ரொம்ப வயிற்றுப்போக்கா இருக்குது, என்ன செய்யட்டும்? இஷ்ரிபுல் அசல் சொன்னாங்க, தேனை கொடுங்க.
தேனை கொடுங்க, வயிற்றுப்போக்கு சரியா போயிடும். வந்தாரு, தேனை கொடுத்தாரு. கொடுத்ததும் வயிற்றுப்போக்கு ரொம்ப அதிகமா போகுது. ஓடி வந்தாங்க, நாயகமே நீங்க தேன் கொடுக்க சொன்னீங்க, கொடுத்தா வயிற்றுப்போக்கு நிக்கும்னு பார்த்தா அதிகமா போகுது. இஷ்ரிபில் அசல், போய் தேனை மறுபடியும் கொடுனாங்க. ரெண்டாவது தடவை கொடுத்தாலும் அப்படித்தான். மூணாவது தடவை வந்தாங்க, அதே மாதிரி தான் அதிகமா போகுது. நாலாவது தடவை வந்து நபிட்ட சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், மூணு தடவை கொடுத்து நிக்கிற மாதிரி தெரியல, ரொம்ப அதிகமா போகுது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சதகல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையானது. சதகல்லா, அல்லாஹ்வுடைய வார்த்தை உண்மையானது. வ அரப பத் பத்தன அஹீக்க, உன்னுடைய சகோதரனுடைய வயிறு பொய் சொல்கிறது, அல்லாஹ் பொய் சொல்ல மாட்டான், போய் கொடுன்னாங்க. நாலாவது தடவை கொடுத்த பிறகு சரியானது. விளக்கம் என்ன சொல்லப்படுகிறது தெரியுமா? ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒரு டோசேஜ் இருக்கு. மூணு தடவை கொடுத்தனா அவருக்கு அது பத்துல, நாலாவது தடவை கொடுக்கும் பொழுதுதான் அவருக்கு அந்த அந்த உடலுக்கு அது சரியாக இருந்தது. இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் தடவை, ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை கொடுக்கும் பொழுதெல்லாம் வயிற்றில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையும் ஃபுல்லா வெளியாக்கியது. நாலாவது தடவை அவர் வயிற்றை அது சுத்தமாக்கியது என்று அல்லாஹ் சொன்னது பொய்யாகாது. தேன் அலைக்கும் பிஷிஃபா ஐனி, நபிகள் சொன்னாங்க, இரண்டு நோய் நிவாரணிகளை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஒன்று தேன், இன்னொன்று குர்ஆன். இரண்டுமே உங்களுக்கு நோய் நிவாரணி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அன்பு குறித்தவர்களே, தேனீக்களின் மூலமாக நமக்கு நிறைய பாடம். அது பிரதானமானது என்ன தெரியுமா? அது சுறுசுறுப்பாக இருக்கும், சோம்பேறியாக இருக்காது. ஒரு முஃமின் எப்பொழுதும் சுறுசுறுப்பாகத்தான் இருக்க வேண்டும். சோம்பல் அதை விட்டு நபிகள் நாயகம் பாதுகாப்பு தேடுறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ நஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல். சோம்பேறித்தனத்தை விட்டு ரப்பே எங்களை பாதுகாத்துடும் துஆ செய்றாங்க. அப்ப தேனீக்களின் மூலமாக நிறைய பாடங்களில் பிரதானமான பாடம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். முஃமின் எப்பொழுதும் என்ன செய்யக்கூடாது? சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. ஒரு ஒருத்தர் வர்றாரு, ரொம்ப ஏழையான சஹாபி. ஒரு கட்டத்துல அவரால் சுயமா வாழ முடியல. நபிகிட்ட வந்து யாசகம் கேட்கக்கூடிய ஒரு சூழல். நபிகிட்ட வந்து யாசகம் கேட்க வருகிறார், யாசகம் கேட்கிறார். நபிசல்லாஹு சொன்னாங்க, அவர்கிட்ட தேவையான அந்த தருணத்துல தேவையை கொடுக்காம ஒரு கோடாரியை வாங்கி கையில கொடுக்குறாங்க. யாசகராக வந்தவரை உழைப்பாளியாக மாற்றினார்கள். யாசகராக வந்தவரை உழைப்பாளியாக மாற்றினார்கள். இது தேனீக்களின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். அன்பு குறித்தவர்களே, நபிசல்லாஹு சொன்னாங்க, சலாசத்துன் உக்ஸிமு அலைஹின்ன, மூன்று விஷயங்களை நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், மூன்று விஷயங்கள் நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று சொன்னார்கள். மா நகச மாலு அபுதின் மின் சதகத்தின், தர்மமாக ஒருவன் கொடுத்தால் அந்த தர்மத்தின் மூலமாக அவன் செல்வம் குறையவே குறையாது. நான் சத்தியமிட்டு சொல்கிறேன். நான் தர்மம் கொடுத்தா குறையும் நினைக்காதீங்க. நீங்க கொடுக்க கொடுக்க அல்ல அல்ல இறைவனுடைய ஹசானா பெரியது. நீங்கள் கொடுத்தால் நூறு ரூபாயில் ஒரு பத்து ரூபாய் கொடுத்தா பத்து குறைஞ்சிச்சே நினைக்காதீங்க, அது உங்களுக்கு பரக்கத்தான ஒரு தொண்ணூறு ரூபாயை கொடுத்திருக்கிறது என்ற அர்த்தம். நூறில் இல்லாத பரக்கத்து தொண்ணூறில் அல்லாஹ் வைப்பான். நபிகள் நாயகம் சத்தியமிட்டு சொன்னார்கள், நீங்கள் தர்மம் செய்தால் குறைந்து விடும் என்று நினைக்காதீர்கள், அது வளரும். ரெண்டாவது சொன்னாங்க, யாரின் மூலமாக உங்களுக்கு அநீதி அளிக்கப்பட்டு விட்டால், யாராவது உங்களுடைய மனதை நோகடித்து விட்டால், உங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டால் பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், உங்கள் கண்ணியத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவான். இதையும் சொன்னார்கள், சத்தியமிட்டு சொல்கிறார்கள், உங்கள் கண்ணியம் அதிகரிக்கும் பொறுமையாக இருந்தால். மூணாவது சொன்னாங்க, யாரிடத்திலாவது யாசகம் கேட்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்கள் மேற்கொண்டு விட்டால் அல்லாஹ் ஏழ்மையுடைய வாசலை திறந்து விடுவானா. கேட்கும் பொழுது கிடைக்கும். அப்ப என்ன ஆகும்னா கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் எத்தனையோ முசாஃபிர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்னும் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கிற முசாஃபிர் இருக்கத்தான் செய்யறாங்க. அன்பான நபிசல்லாம் சொன்னாங்க, நீங்கள் கேட்பதை வழக்கமாக்கி கொண்டால் ஏழ்மையின் வாசல் உங்களுக்கு திறக்கப்பட்டுவிடும். எப்பொழுதுமே நீங்க அடுத்தவரை நம்பித்தான் இருக்க வேண்டும். எனவே இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது என்னவென்றால், சுறுசுறுப்போடு குடும்பத்திற்காக நாம் பாடுபடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தேனீக்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். எந்த அளவுக்கு சொன்னா, ஒரு ஜடகார்த்தமான சஹாபி ஃபஜ்ர் தொழுகை முடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கு எல்லா பொருளையும் எடுத்துட்டு போறாங்க. அவர் போயிட்டு இருக்கும் பொழுது வேற ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, பேசுறாங்க. நல்ல உடம்பு வாட்ட சாட்டமா இருக்காரு மனுஷன், ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில வந்தா நல்லா இருக்குமே இவரு. ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க, அவரு வேலைக்கு போறாரு. இந்த ரெண்டு பேரும் என்ன பேசுறாங்க, இவர் அல்லாஹ்வுடைய பாதையில வந்தா நல்லா இருக்குமே, போய் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பேசும் பொழுது இந்த பேச்சு நபியுடைய காதில் விழுகிறது. நபி உடனே கண்டிக்கிறாங்க, என்ன இப்படி பேசுறீங்க, அவரு இப்ப போறது அல்லாஹ்வுடைய பாதை தான். குடும்பத்திற்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, யாரிடத்திலும் என் நம் பிள்ளைகள் கையேந்தி விடக்கூடாது என்பதற்காக, தன் மனைவிக்காக அவர் உழைக்கிறாரே, இதுவும் ஃபீ சபீலில்லா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுதான் ஃபீ சபீலில்லா. ஃபீ சபீலில்லா என்ற பெயரில் தவறாக விளங்கி வைத்திருக்கக்கூடிய சூழலில் நபிகள் நாயகம் விளக்குகிறார்கள், குடும்பத்திற்காக உழைப்பதும் அல்லாஹ்வுடைய பாதைதான். எனவே சுறுசுறுப்பு என்பது தேனீக்களின் மூலமாக அந்த ஒரு பாடத்தை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். வல்ல அல்லாஹ் தேனீக்களின் மூலமாக உள்ள அத்தனை பாடங்களையும் ஒரு வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.